கற்றாழை பூ பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. என்னது கற்றாழை பூ பொரியலா? கற்றாழைக்கு பூ கூட இருக்கா? ஆமாங்க, கற்றாழைக்கு பூ இருக்குது. அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரி பொரியலும் செஞ்சு சாப்பிட்லாம். சில பேர் மீன் குழம்பு, ஐர மீன் குழம்பு மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. சட்னி, துவையல்னு பல ரெசிபி செஞ்சு சாப்பிட்லாம். கற்றாழை பூ பற்றி பரிச்சயம் இல்லாதவங்க இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோவில் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக 3 டாபிக் பற்றி சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில். கற்றாழைப்பூ பயன்கள் சொல்லியிருக்கேன், கற்றாழைப்பூ வாஸ்து சாஸ்திரம், கற்றாழைப்பூ பொரியல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாரையும் welcome பண்ணிடுறேன். வணக்கம் நண்பர்களே, VIP Nangathan சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் கூட பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க அன்பர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மற்றும் இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப், லைக்ஸ் அப்புறம் ஷேர் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு இந்த வருடம் ரொம்ப ரொம்ப நல்ல வருடமாக இருக்க எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். அட்லீஸ்ட் அவங்களோட ஒரு கனவாவது நிறைவேணும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம டாப்பிக்கு போகலாம். நம்ம இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். கற்றாழை பூக்கள், அலோவேரா, குமரி பெண். அந்த காலத்திலே முன்னோர்கள் எதுக்கு வீட்டு வாசலில் கற்றாழை செடியெல்லாம் வச்சுருக்காங்க தெரியுமா? ஒரு அவசரம், ஒரு தேவைக்காக தான் வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு கற்றாழை வந்து ஒரு உயரிய குணங்கள் எல்லாம் அடங்கியது தான். அது மட்டும் இல்லைங்க, கற்றாழை வந்து ஒரு அற்புதமான மூலிகை மற்றும் தேவதைன்னு சொல்லப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட கற்றாழையை முறைப்படி எப்படி நம்ம வச்சுக்கணும்னா, கற்றாழையை ஃபஸ்ட்டு ஒரு அழகான நல்ல தொட்டியில் வைக்கணும். நல்ல சூரிய வெளிச்சம் படுற மாதிரி இருக்கணும். சில பேர் திருஷ்டிக்காக வைக்கிறவங்களா இருக்கீங்களே, அவங்களாம் கற்றாழையை எப்படி வைக்கணும்னா, வீட்டு வாசலில் கற்றாழை செடியை தலைக்கீழே கயிறில் கட்டி தொங்க விடணும். அப்படி நீங்கள் கற்றாழையை நீங்கள் கட்டி தொங்க விடும் போது நாள் பட நாள் பட என்ன ஆகிட்டே இருக்கும்னா, அந்த கற்றாழை வளர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அது வளர்ந்து வரத்தை தான் வந்து குமரி, இளம் தோற்றம், என்றும் அழிவில்லாதது, அழகுடையது. இதனால தாங்க கற்றாழைக்கு குமரினும் பெயர் வந்தது. தண்ணீர் ஊற்றாமலே வந்து அது வளர்ந்துக்கிட்டே வருதுல்ல, அழியாமல் அது வளர்ந்துட்டு இருக்கறனால தான் அதுக்கு குமரின்ற பேர் வருது. அப்படிப்பட்ட கற்றாழை வந்து வீட்டு வாசலில் கட்டி தொங்க விடும் போது என்ன ஆகும்னா, தேவதைகள்னு சொல்கிறாங்க கற்றாழையை. அப்போது அந்த கற்றாழை வந்து என்ன பண்ணுன்னா, நல்ல சக்தியை மட்டும்தான் உள்ளே வந்து உள்வாங்கிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லதை மட்டும் உள்ளே கூப்பிடும், கெட்ட சக்தியை அப்படியே நிறுத்திடும் அப்படின்னு வந்து சில பேர் சொல்கிறாங்க.
இப்போ அடுத்த டாபிக் போகலாம். கற்றாழை மருத்துவ குணங்கள் பற்றி நிறையவே கேள்விப்பட்டிருக்கீங்க. கற்றாழை பூக்கள் பற்றி பார்க்கணும். அது என்ன கற்றாழை பூக்கள்? என் வீட்டில் கூட கற்றாழை செடி வச்சுருக்கேன், அப்படி எதுவும் பூ பூத்த மாதிரி தெரியலையே. ஆமாங்க, இந்த கற்றாழை செடியில் பூ பூக்கிறத அப்படியெல்லாம் வந்து எளிதில் பார்க்க முடியாது. எல்லா கற்றாழை செடியிலும் பூக்கள் பார்க்க முடியுமான்னு கேட்டால் அது செடிகள் வளரும் சூழ்நிலை பொறுத்து தான் வந்து பூக்கள் பார்க்க முடியும். கண்டிஷன் நம்பர் 1, கற்றாழை செடியை வச்சு அது குறைஞ்சது 3லேருந்து 4 வருடங்களை அடைந்திருக்க வேண்டும். நம்ம வைக்கிற செடி சூரிய வெளிச்சம் நல்லா படும்படி இருக்கணும். கற்றாழை செடிகள் முற்றிய நிலை அடைந்திருக்கணும். முற்றிய நிலை அடைந்திருக்கணும்னா இப்போ அது 3லேருந்து 4 வருடங்கள் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அந்த கற்றாழை செடி வந்து ஒரு முற்றிய நிலை அடைந்துடும். அப்புறம் முக்கியமானது, அந்த பூக்கள் வந்து குளிர் மாதங்களில் தான் நம்ம எதிர்பார்க்கலாம். எப்படின்னா ஒரு ஆகஸ்ட்லேருந்து பிப்ரவரி மாதத்துக்குள்ளே எதிர்பார்க்கலாம். இந்த பூக்கள் பிங்க், எல்லோ, ரெட் இந்த மாதிரி நிறத்துலலாம் இருக்கும். எங்கள் வீட்டில் பூத்த பூ வந்து பிங்க் எல்லோ கலர் சேர்ந்த மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ அழகுங்க. வருடம் ஒரு முறை தான் இது பூக்கும். இது நடுவில் பார்த்தீங்கன்னா நீளமான தண்டு இருக்குது. கிட்டத்தட்ட 3 அடி வர வரைக்கும் அந்த தண்டு நல்லா வளருதுங்க. பூ வந்து வளர்ந்துருச்சுன்னு வைங்களேன், ஒரு தடவை அந்த பூ வந்து 20 நாள் வரைக்கும் அப்படியே வாடாமல் அப்படியே இருக்கும். எங்கள் வீட்டில் இது மாதிரி 3 தண்டு பூ பூத்து இருந்தது. இந்த பூக்களோட மருத்துவ குணங்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூக்கள் சாப்பிட்றதுனால உடல் சூட்டெல்லாம் தணித்து நல்லா குளிர்ச்சி தரும், வயிற்று புண்ணை ஆற்றும், தலையில் இருக்கிற பொடுகு கூட சீக்கிரமாக போயிடும். அந்த தலையில் வந்து தடவிட்டு வந்தால் பெண்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த பூவை வந்து உதிர்த்து பொடி செய்து தயிரில் வந்து கலந்து நீங்கள் வந்து ஃபேஸ் பேக் மாதிரி கூட அப்ளை செஞ்சால் ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்லாம் க்யூர் ஆகும்னு சொல்கிறாங்க. இந்த பூவை பொடி செஞ்சு தேங்காய் எண்ணெயில் கலந்து தலையில் தேய்ச்சா பொடுகு தொல்லைலாம் போயிடும். இந்த கற்றாழை பூ வாசனை நிறைய தேனீக்கள் வண்டுக்கள்லாம் வர வைக்குதுங்க. ஒருவேளை இதில் நிறைய மகரந்தம் அதிகமாக இருப்பது கூட இதுக்கு ஒரு காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இதில் தேன் அதிகமாக இருக்குன்றதுனால இந்த பூவை நீங்கள் காலையிலே செடியிலேருந்து பறித்து எடுத்துக்கோங்க. நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் இந்த பூக்களில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, குழம்பு, இந்த ஐர மீன் குழம்பு மாதிரி சில பேர் செஞ்சு சாப்பிட்றாங்க. துவையல், அதுக்கப்புறமா வந்து சட்னி செஞ்சு சாப்பிட்லாம். அப்புறம் பொரியல். நான் வந்து இந்த கற்றாழை பூ வந்து 3 கொடி தான் எனக்கு கிடச்சிதா, அதனால் இந்த கற்றாழை பூவை வச்சு நான் வந்து ஒரு பொரியல் செஞ்சேன். அதுவும் கேரட் போட்டு இதை பொரியல் செஞ்சுருக்கேன். ஏன்னா பூ கொஞ்சம் தான் இருந்தது. அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் வீட்டில் கற்றாழை செடி இருந்து அதில் பூ வளர்ந்துருக்கலாம். அதை சில பேர் பறிக்காமல் அப்படியே கூட விட்டுருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது சாப்பிட்லாமா சாப்பிட வேணாமான்னு. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கவங்களுக்கு கூட சில பேருக்கு நம்பிக்கை இருக்காது, எப்படி இதை சாப்பிட்றாங்க, சாப்பிட்லாமா, எதுவும் ஆகிடாதே. அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. சோற்று கற்றாழை செடியில் வளர்கிற பூக்கள், சோற்று கற்றாழை செடியில் வளர்கிற பூக்களை சாப்பிட்றதுனால எதுவும் இல்லை, சாப்பிட்லாம். நிறைய கிராமத்தில் இந்த மாதிரி கற்றாழை பூக்கள் கிடச்சா விடவே மாட்டாங்க. அதை எடுத்து பறித்து பொரியல் அதை மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. பொரியல், துவையல் அதை மாதிரிலாம்.
ஸோ நீங்கள் வந்து இந்த கற்றாழை செடியில் இருக்கிற பூக்களை பறித்து அதை 3, 4, 5 வாட்டி நல்லா அதை அலசிட்டு, சில பேர் என்ன பண்ணுறாங்க வந்து வாழைப்பூ வந்து அந்த நடுவில் இருக்கிற அந்த ஒயிட் கலர் அந்த தண்டை பறிக்கிற மாதிரி வந்து உள்ளே இருக்க நீட்டு காம்பையும் அந்த ஒயிட் பெட்டல்ஸ் அந்த இதை வந்து பறித்து போடுற மாதிரி சில பேர் வந்து அந்த பூவை வந்து பறித்து உள்ளே இருக்கிறத எடுத்துடுறாங்க. ஆனால் நான் அதை மாதிரி எடுக்கல. உங்களுக்கு வேணும்னா, ஏன்னா அதை கட் பண்ணும் போதே என்ன ஆகுது, அந்த பூவிலேருந்து சாரெல்லாம் வெளியாகுது. ஸோ அந்த இதுவே வேஸ்ட் ஆகிடும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை மாதிரி எடுத்துருங்க. ஆனால் நான் அதை மாதிரிலாம் எதுவும் எடுக்கலை. நான் இந்த 3 தண்டில் இருக்கிற பூவையும் பறித்து அதை வந்து 4-5 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. வாணலில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு நல்லா தாளித்த பிறகு கொஞ்சம் கறிவேப்பிலை, அப்புறமா பச்சை மிளகா 2 இதை சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து இது நல்லா வதங்கின பிறகு ஒரு பெரிய முழு மலை பூண்டு, ஒரு ஃபுல் பூண்டு போட்டுக்கோங்க. நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி பூண்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த பிறகு ஒரு 4 பீன்ஸை போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்தோம்ல கற்றாழை பூ, அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த கற்றாழை பூ வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். ஆனால் வந்து தீயக்கூடாது. அந்த பூ எப்படி வதங்கிடுச்சு பார்க்கணும். கொஞ்சம் அது இருந்த ஸ்டேட்லேருந்து கொஞ்சம் புஸ்ஸுன்னு உப்பி இருக்கும். ஸோ வந்து நல்லா வதங்கின பிறகு என்ன பண்ணுறீங்க, 2 பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, அப்புறமா வந்து 4 கேரட் கட் பண்ணி வச்சுருக்கோம் பொடி பொடியாக, இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி ஒரு 6-7 நிமிஷம் ஆகிடும். நல்லா வதங்கின பிறகு பொரியல் வந்து ரெடி ஆகிடும். ஸோ பொரியலை வந்து நீங்கள் அப்படியேவும் சாப்பிட்லாம், சாப்பாடுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், இல்லை சாம்பார் சாதம் இதை மாதிரி நீங்கள் வந்து தொட்டுக்கையும் சாப்பிட்லாம். நான் வந்து இந்த பொரியலில் சாப்பாடில் போட்டு என்னோடய குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்தேன். நல்லா சுவையாக இருக்கும். இந்த பொரியலோட நீங்கள் வந்து ஃபுல்லாகவே இந்த கேரட் இதெல்லாம் இல்லாமல் வெறும் கற்றாழை பூ மட்டும் போட்டு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இந்த கற்றாழை பூ வந்து சிறு கசப்பும் துவர்ப்பும் சேர்ந்த மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த பூவை மட்டும் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு தெரியும். ஸோ நீங்களும் இந்த கற்றாழை பூவை வந்து மறக்காமல் செஞ்சு சாப்பிடுங்க. இதோட பயன்கள் வந்து அவ்வளவு நல்லது. அதனால் நீங்களும் சாப்பிட்டு பயனடைங்க. வீட்டில் கற்றாழை பூ பூக்கிறதுனால அதிர்ஷ்டம் கூட சொல்கிறாங்க. சரி அன்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்த கற்றாழை பூ சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.